புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சமூக நீதி போராளிகளுக்கு.
சமூக நீதி போராளிகளுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மண் உரிமை போராளிகளுக்கு.
மண் உரிமை போராளிகளுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழி போர் ஈகையருக்கு.
மொழி போர் ஈகையருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பகுத்தறிவு பாட்டன் எங்கள் தாத்தாவுக்கு.
பகுத்தறிவு பாட்டன் எங்கள் தாத்தாவுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழ் தேசிய தலைமகனுக்கு.
தமிழ் தேசிய தலைவர்களுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா ரெட்டமலைக்கு.
எங்கள் தாத்தா ரெட்டமலைக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு.
அயோத்திதாசர் பண்டிதருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் தலைவர் எம்.சி. ராஜாவுக்கு.
எங்கள் தலைவர் எம்.சி. ராஜாவுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
இரவல் தலைமைகளை ஏற்க மாட்டோம்.
இரவல் தலைமைகளை ஏற்க மாட்டோம்.
இரவல் தலைமைகளை ஏற்க மாட்டோம்.
இரவல் தலைமைகளை ஏற்க மாட்டோம்.
ஒரு போதும் ஏற்க மாட்டோம்.
ஒரு போதும் ஏற்க மாட்டோம்.
திராவிடத்தை ஏற்க மாட்டோம்.
திராவிடத்தை ஏற்க மாட்டோம்.
எங்கள் தாத்தா ரெட்டமலைக்கு.
எங்கள் தாத்தா ரெட்டமலைக்கு.
அயோத்திதாச பண்டிதருக்கு.
அயோத்திதாச பண்டிதருக்கு.
எம்.சி. ராஜா ஐயாவுக்கு.
எம்.சி. ராஜா ஐயாவுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.